வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. சனாதனத்தை அழிக்க நினைப்பவர்கள் அழிந்து போவார்கள் என ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாணின் கருத்து தொடர்பான கேள்விக்கு பொறுத்திருந்து பாருங்கள் என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பதில். 11.72 லட்சம் ரயில்வே ஊழியர்களுக்கு 78 நாட்கள் ஊதியத்திற்கு சமமான போனஸ் வழங்க உள்ளதாக அறிவித்துள்ளது மத்திய அரசு. இதற்காக ரூபாய் 2029 கோடி செலவிடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையின் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒன்றிய அரசு தங்கள் நிதி பங்களிப்பை அளிக்க முன்வந்தது மகிழ்ச்சி அளிக்கிறது. மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான ஒன்றிய நிதி அளிப்பை வருவதற்கு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் எடுத்த முயற்சிகளுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். tamilnadu முதலமைச்சர் அவர்களுடைய தொடர் கோரிக்கைகளை ஏற்று நிதி அளிக்க ஒப்புதல் கொடுத்ததற்கு இந்திய பிரதமருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கிடையில் மாநில அரசு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நிதி கேட்டதை பல்வேறு வகைகளில் பொய் என்றும் அரசியலுக்காக இதை பேசுகிறார்கள் என்றும் கருத்துக்களை தெரிவித்த ஒரு சில ஒன்றிய அமைச்சர்களும் tamilnadu பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களும் உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். tamilnadu அரசோடு சேர்ந்து மாநில பாரதிய ஜனதா கட்சி இந்த நிதிக்கு முயற்சிகளை மேற்கொண்டிருக்க வேண்டும். மாநில பாஜகவின் நிலைப்பாடு எப்படி இருந்தாலும் முதலமைச்சரின் கோரிக்கையை ஏற்று நிதி வழங்க முடிவெடுத்திருக்கிற பாரத பிரதமர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று kongu நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER ereswaran அவர்கள் பதிவு செய்துள்ளார். திருப்பதி லட்டுவில் பயன்படுத்தப்பட்ட நெய்யின் கலப்படத்தன்மை பற்றி விசாரிக்க ஆந்திர அரசு நியமித்த சிறப்பு புலனாய்வு குழுவை உச்சநீதிமன்றம் கலைத்துள்ளது. சிபிஐ இயக்குநர் மேற்பார்வையின் கீழ் ஒரு குழு இந்த விவகாரத்தை விசாரிக்கும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. நாமக்கல் மாவட்டம் எருமைப்பட்டி ஒன்றியம் பகுதியில் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் நன்றி அறிவிப்பை தெரிவித்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். kongu நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER ereswaran அவர்கள் தமிழகத்தில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி, சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் ஆர். ராஜேந்திரன், பால்வளத்துறை அமைச்சர் RS Rajakannappan, ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மா. மதிவேந்தன் அவர்களையும் நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். வருகின்ற நவம்பர் மாதம் 9, 10, 23, 24 தேதிகளில் நடைபெறும் புதிய வாக்காளர் சேர்த்தல் முகாமில் kongu நாடு மக்கள் தேசிய கட்சியின் இளைஞரணியின் பங்கு சிறப்போடு இருக்க வேண்டுமென KMDK மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். கோவை 18வது வார்டுக்கு உட்பட்ட சங்கனூர் கருப்பராயன் கோவில் வீதியில் உள்ள மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் மரக்கன்றுகள் கோவை 18வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆர். ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடவு செய்யப்பட்டது.
வடகொரியாவின் இறையாண்மைக்கும் பாதுகாப்புக்கும் எதிரான செயல்களில் ஈடுபடும் நாடுகள் மீது அணு ஆயுதங்களை பயன்படுத்த தயங்க மாட்டோம் என அதிபர் கிம் ஜோங் உன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் தொடர் தாக்குதலுக்கு இடையிலும் வழக்கம் போல் இயங்கும் லெபனான் தலைநகர் பெய்ரூட் விமான நிலையம். புகை மண்டலம் சூழ்ந்த நிலையில் விமானம் செல்லும் காட்சி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.